உலக தமிழர்களின் நம்பர் 1 செய்தித்தளம் www.tamilvoice.com tamilvoice.com. இலங்கையின் ஏழாவது ஜனாதிபதி தேர்தல் இணைந்திருக்கின்றீர்கள். www.tamilvoice.com தருகின்ற விசேட தேர்தல் நிகழ்ச்சியோடு இப்பொழுது வெளியாகியிருக்கின்ற தேர்தல் முடிவுகளின்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 38,856 வாக்குகளை பெற்றிருக்கின்றார் மைத்ரிபால சிறிசேன. மஹிந்த ராஜபக்ச 13,300 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அத்தோடு பதுளை மாவட்டத்தில் தபால் மூல வாக்களிப்பில் 13,115 வாக்குகளை பெற்றிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. மைத்ரிபால சிறிசேன 13,031 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூல வாக்கெடுப்பில் 8,483 வாக்குகளை பெற்றிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. மைத்ரிபால சிறிசேன 13,031 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மாத்தறை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பில் மஹிந்த ராஜபக்ச 8,483 வாக்குகளையும் மைத்ரிபால சிறிசேன 8,394 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அத்தோடு மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளின் முடிவுகளாக மஹிந்த ராஜபக்ச 13,270 வாக்குகளையும் மைத்ரிபால சிறிசேன 10,382 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். மொனராகலை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பில் 8,281 வாக்குகளை பெற்ற மஹிந்த ராஜபக்ச மைத்ரிபால சிறிசேன 7,513 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச 10,295 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மைத்ரிபால சிறிசேன 5,620 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் 1,37,193 வாக்குகளை பெற்று 44.25 வீதமாக காணப்படுகின்றார். மைத்ரிபால சிறிசேன 1,69,918 வாக்குகளை பெற்று 54.81 என்ற வீதத்தில் காணப்படுகின்றார். தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilvoice.com என்னுடைய விசேடமான தேர்தல் நிகழ்ச்சியோடு. இலங்கையின் ஏழாவது ஜனாதிபதி யார்? இணைந்திருங்கள் www.tamilvoice.com tamilvoice.com.
உலகத் தமிழர்களின் நம்பர் 1 செய்தித்தளம் Tamilvoice.com. இலங்கை, இந்திய உலக செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப சினிமா செய்திகளை சுட சுட படித்திட Tamilvoice.com.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.